Hi, welcome to Yatra's Tarot reading. So நம்ம ரீடிங்குள்ளே போகிற மணிக்கு எனக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்குது, Yatra's Tarot reading. Lemon8, TikTok, YouTube, Insta இதில் மட்டும்தான் எனக்கு டேரோ அக்கௌண்ட் இருக்குது. வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது. ஸோ பர்சனல் ரீடிங்க்கு மட்டும் நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம், வேறு எதுக்குமே நான் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன். ஸோ வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் நீங்கள் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் மெம்பர் லைஃப்பில் வந்துட்டு கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு No contact reading. And இந்த பர்சன் வந்துட்டு பிரேக்கப் சுச்சுவேஷன் மட்டும் இல்லை, நீங்கள் ரிலேஷன்ஷிப் கூட இருக்கலாம், பட் ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின் போது உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் உங்கள் மேலே எப்படி இருக்குது, உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. Okay, so Knight of Swords, Page of Cups, Eight of Swords, Queen of Swords, எல்லாம் sorry, Page of Cups, okay, yeah, Nine of Pentacles, Queen of Wands. Okay, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின் போது என்ன கேட்டிங்கன்னா, இந்த ஒரு சுச்சுவேஷனில் அவங்க ரொம்ப நினைக்கிற இந்த ஒரு எனர்ஜி இருக்கே. ஸோ உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் பகிர்ந்துக்கணும், உங்கள் கூட கனெக்ட் பண்ணணும் இருக்கிற ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அவங்க உங்களை இப்போ பார்க்கும்போது உங்ககிட்ட மறுபடியும் ரீகனெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. அப்படி இல்லை அவங்க ரீகனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் அதே சமயத்தில் Third Party எனர்ஜியும் இருக்குது. ஸோ மேபி அவங்க இப்போது உங்களுடைய ஒர்த் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, உங்கள் கூட க்ளோஸ் ஆகணும், நெருங்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இங்கே இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் அவங்க உங்களை பார்த்து சடனாக இந்த பர்சன் ரொம்ப என்னை குழப்புறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்திருக்கு. நீங்கள் மேபி ஏதாவது போஸ்ட் பண்ணிக்கலாம். அகெயின் சோஷியல் மீடியாவில் அவங்க ஏதோ ஒரு விஷயம் பார்த்துருக்கலாம், இல்லை எங்கேயாவது யாராவது ஏதாவது உங்களை பற்றி சொல்கிறத கேட்டிருக்கலாம். மேபி நீங்கள் யாரு கூடயும் நீங்கள் பேசுகிறது பழகுறது புதுசாக அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் கேட்டு அவங்க இப்போ ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி, ஒரு ஸ்பீடு இருக்குது. ஓகேவா? ஏன்னா அவங்க ரொம்ப வந்து ஒன்று இம்மெச்சூர் பர்சனாக இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப இன்னசென்ட். இம்மெச்சூர்னா வந்துட்டு மெச்சூரிட்டி பத்தாத ஒருத்தவங்க, ஒரு சில விஷயம் யோசிக்காமல் செயல்படுறவங்கள தான் இம்மெச்சூர்னு சொல்லுவாங்க. அது தமிழில் எனக்கு சரியாக என்ன வார்த்தைன்னு தெரில, பட் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த பர்சன் வந்துட்டு ஒரு சில இடத்துல ரொம்ப யோசிக்காமல் செயல்பட்டாங்க, இப்போ வந்துட்டு குத்துது குடையுது அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. கோபம் வருது அவங்களுக்கு. ரொம்ப இந்த மாதிரி யோசிக்காமல் செயல்படுறவங்களுக்கு டக்கு டக்குன்னு கோவம் வரும். அண்ட் அவங்களுக்கு நிறையா எமோஷன்ஸ் இருக்கும், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க இந்த பர்சன்.
ஸோ அதே சமயத்திலும் அந்த ஒரு இம்பல்சிவ்னஸ் இருக்குது. இப்போ உங்கள் கூட வந்து பேசினாங்கன்னா அது சண்டையில் போய் கூட முடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போது அவங்க என்ன பண்ணணும்னு தெரியல, அவங்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதே சமயத்தில் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியல. அவங்க உங்களை நோக்கி வரணும்னு நினைக்கிறாங்க. பட் அதே சமயத்திலும் நீங்கள் கட் அண்ட் ரைட்டாக ஏதாவது பேசிடுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இங்கே அவங்க உங்களை ரொம்ப ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக பார்க்குறாங்க. ரொம்ப ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு பர்சன், இல்லாட்டி நீங்கள் ரொம்ப ஷைன் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு சில பயம் ஏற்படுது இந்த இடத்துல. ஸோ மறுபடியும் நீங்கள் ரொம்ப ஒரு இண்டிபெண்டான ஒரு பர்சன், இல்லாட்டி உங்கள் லைஃப்பில் இப்போ தான் ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கீங்க, நீங்கள் நிறைய விஷயத்த சாதிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு மறுபடியும் நீங்கள் ஒரு பர்சனாக எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்டான பர்சன், எவ்வளோ சாமிங்கான ஒரு பர்சன் அப்படின் போது அவங்க உங்கள் கூட கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை இந்த பர்சன் வந்துட்டு உங்கள் கூட கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கலனாலும் மேபி ஒரு சில இடத்துல இது ஒரு Third Party சுச்சுவேஷனாக இருந்தால், ஏன்னா Third Party கார்டு கூட பொருந்தும் அது, பட் ஆல்வேஸ் Third Party கிடையாது. சில இடத்துல அவங்க எப்படி உணர்றாங்கன்னா இந்த பர்சன் வேண்டான்னு சொல்லி இன்னொருத்தவங்க கூட போயிட்டோம், பட் இப்போது இந்த பர்சன் நான் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, பட் என்னால் இந்த ரிலேஷன்ஷிப்பில் சந்தோஷமாக இருக்க முடியல, இன்னொருத்தவங்களை வச்சுக்கிட்டு இந்த பர்சன் கூட நான் எப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அவங்களுக்கு இப்போது. ஸோ அதனால தான் அவங்களால இப்போது ஒரு முடிவெடுக்க முடியல. நம்ம என்ன பண்ணுறது, இந்த ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கணுமா இல்லை இந்த பர்சனை நோக்கி போகணுமா, நான் இங்கே இருக்கணுமா இல்லாட்டி அந்த பர்சனுக்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு சாரி, இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கிளாரிட்டி கொடுப்போம், இல்லாட்டி இந்த பர்சன் நம்மளை விட்டுட்டு சந்தோஷமாக தான் இருக்காங்களா தெரிஞ்சுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இது எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, பட் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது பார்க்கும்போது அவங்களால தாங்க முடியல, கோவம் வருது. கோவம்னு சொல்கிறதோட நீங்கள் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்ட்டு தெரிஞ்சிக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இதில் இப்போ அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, இந்த ஒரு No contact maybe ரொம்ப நாளாக நீடிச்சு போயிட்டு இருந்திருக்கலாம். மேபி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, இந்த பர்சன் கூட பேசி ஒரு புண்ணியம் இல்லை, அதனால் நம்ம பேச வேண்டாம் அப்படின்ட்டு நீங்கள் தனியாக தூரமாக ஒதுங்கி போயிருந்திருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் போது இவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஓகே இந்த ஒரு கேப்பில், அதாவது இந்த ஒரு 2 மாதம் ஆயிருக்கலாம், 3 மாதம் ஆயிருக்கலாம், ரொம்ப டைம் விட்டு இவங்க என்னை கான்டாக்ட் பண்ணாததுக்கு ரீசன் ஒரு வேளை அவங்க லைஃப்பில் வந்துட்டு நான் தேவைப்படலை, நான் இல்லாமல் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் இப்போது அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, ஓகே எப்போதுமே இந்த பர்சன் பக்கத்தில் இல்லை அப்படின்னும் போது தான் அந்த ஒரு பர்சனோட அருமை தெரியும்னு சொன்னாங்களே, இப்போ தான் அதை உணர்றாங்க.
ஸோ எப்போதுமே வந்துட்டு நீங்கள் எப்போ கோவமாக இருக்கீங்களோ அப்போ வர மாட்டாங்க, எப்போ நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அப்போ வர மாட்டாங்க. நீங்கள் எப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களோ அப்போ தான் வந்து ஓகே இந்த பர்சன் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, மறுபடியும் அவங்க லைஃப்பில் போய் அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலவங்க அப்படி யோசிப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் இப்போ அவங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு அங்கிட்டு இந்த ஒரு வாரத்தில் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கா, இல்லை என்ன மாதிரி எனர்ஜி இருக்குது, அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எப்படி வராங்களா, பக்கத்தில் வராங்களா, இல்லை அதை விட்டு விலகி போகிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, பார்ப்போம். ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் 2 கார்ட்ஸே ரொம்ப வண்டர்ஃபுல் கார்டு வந்திருக்கு. Judgement, the Magician, Five of Pentacles, Seven of Wands. இன்னும் 2 கார்டு எடுப்போம். Page of Wands. Okay, so இங்கே என்ன பார்க்க முடியுதுன்னா, ஃபர்ஸ்ட்லி இந்த வாரம் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு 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 அலாம்னு சொல்கிறதா இல்லாட்டி ஒரு சடன் ட்ரிகர்னு சொல்கிறதான்னு தெரியல, ஒரு ட்ரிகர் வரும். சடனாக ஒரு ட்ரிகர், இதோ இந்த ட்ரிகர் நடக்கும். அது வந்து பார்த்தீங்களா, இந்த இதை ஊதுறாங்கல்ல, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஊதுறாங்கல்ல, ஸோ சடனாக அந்த ஒரு வேக்கப் கால் மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒலி கேட்கும். ஸோ அந்த சமயம்தான் அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க பண்ண அந்த ஒரு சில விஷயத்தை யோசித்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு 7 நாளில் அந்த ஒரு விஷயம் நடக்கும், அவங்க யோசித்து பார்க்க போகிறாங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், இந்த எனர்ஜி எப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், இல்லாட்டி அவங்க உங்களை பார்க்கும் போது அந்த ஒரு அட்ராக்ஷன் வருது, அவங்களுக்கு இனம் புரியாத அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு ஈர்ப்பு வரும், attraction, judgement and the magician. So அந்த ஒரு இடத்துல அவங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வேணும், இந்த 7 நாள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு யோசனை இருக்கும். Because அவங்க உங்களை பார்க்கும் போது அந்த ஒரு ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு இன்னும் ஏற்படும். மேபி அவங்க உங்களை இன்னும் மறக்காமல் இன்னும் யோசிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லாட்டி உங்கள் பிக்சர்ஸ் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா உங்கள் ஞாபகார்த்தமாக அந்த ஒரு விஷயத்தை மறுபடியும் பார்க்க பார்க்க அந்த ஒரு அட்ராக்ஷன் அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படின்னும் போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டவுன் ஃபீலிங் இங்கே கொடுக்குது. ஒன்று, இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஹோப் இல்லை, ஒன்று நம்ம பார்த்த மாதிரி நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க, லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின் போது அவங்கக்கிட்ட என்ன இருக்குது, இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. என் கையில் என்ன இருக்குது அவங்ககிட்ட ஆஃபர் பண்ணுறதுக்கு, அவங்க என்னை விட ஒரு படி மேலே போயிட்டாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமாக இருக்குது. ஓகேவா? இன்னொன்று, சப்போஸ் அவங்க வந்தால் அவங்கள நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு தாட்டும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனாலவே அவங்களுக்கு இப்போது அவங்க செல்ஃபை ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம வந்துட்டு ஒரு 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 எப்படி ப்ரொடெக்டடாக இருக்கணும், நம்மள இல்லாட்டி ஹர்ட் பண்ணிடுவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஸோ இப்போது அவங்க வந்துட்டு ரெண்டு மனசு இருக்குது அவங்களுக்கு. ஓகேவா? பாருங்கள், மறுபடியும் பார்க்குறாங்க, உங்களை பார்த்து அந்த ஒரு அட்ராக்ஷன் வருது, அந்த விஷயம் ஓகே இந்த பர்சன்ட்ட போய் பேசணும், பேசணும், ஏதாவது பேசணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு இந்த ஒரு எனர்ஜி நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது ஒரு பாண்டிங். என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு சோல் கான்ட்ராக்டாக இருக்கணும். ஓகே, இது ஒரு soul contract and judgement card வந்திருக்கு. ஒரு ஸ்ட்ராங் ரியலைசேஷன் வரும். இந்த பர்சன் நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் இருக்குது, அதனால தான் இந்த பர்சனை நம்மளால் மறக்க முடியல. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த magician card, the Hierophant card and judgement card. So இது என்னத்தை குறிக்குதுன்னா, இந்த ஒரு சமயத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு சடனாக ஒரு புயல் காற்று மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த பர்சன் கூட இருக்கிற அந்த பாண்டிங், இந்த மாதிரி ஒரு பாண்டிங், இந்த ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங், இந்த ஒரு soul kind of a connection, இந்த ஒரு ஃபீலிங் ஏன் வந்திருக்கு அப்படின்ட்டு இப்போ புரியுது அப்படின்ற மாதிரி ஒரு கால், ஒரு சடன் வேக்கப் கால். சடனாக தூக்கத்துலேருந்து எந்திரிச்சா ஐயோ இந்த ஒரு கனவு கண்டோம் அப்படின்னு ஏன் கண்டோன்னு தெரில அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்குள்ளே உருவாகும் அப்படின்றது தான் தெரியுது. ஸோ இந்த 7 நாளுக்குள்ளே அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் சான்சஸ் நிறையா இருக்குது. ஓகே, சான்சஸ் நிறையாவே இருக்குது. Judgement card, the magician card, and அவங்க இந்த பாண்டிங் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறாங்க, and the page of wand. So இந்த ரெண்டு ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது இவங்களுக்கு, இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஒரு வாரத்தில் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கே அப்படின்ட்டு என்னால் பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.